ஐயா வந்து பேராசிரியர், அதனால் அறிவின் பெருக்கம் எவ்வளோ முக்கியங்கிறத ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசினார். அவருடைய வாதத்துக்கு எதிர்வாதம் வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. நம்ம கவிஞர் மு தாட்சாயினி அம்மா சென்னையிலிருந்து. அம்மா இணைப்பில் இருக்கீங்களா?
ஆ இருக்கேம்மா.
ஆ அம்மா, அதற்கு முன்னாடி நம்மளுடைய கவிஞர் திருமதி கோ சங்கரம்மாள் அம்மா வந்து திருவில்லிபுத்தூரில் இருந்து இணைப்பில் இருக்கீங்க. அம்மா நீங்கள் அப்படியே இணைப்பில் இருங்கம்மா. நம்ம தாட்சாயினி அம்மாவுக்கு அடுத்து எதிரணி பேசின உடனே நீங்கள் பேசிடலாங்கம்மா.
சரிங்கம்மா.
ஆ அப்படியே இணைப்பில் இருங்கம்மா. அம்மா, நீங்கள் உங்களுடைய முத்தான கருத்துக்களை, உறவின் நெருக்கம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து வைக்கலாங்கம்மா.
நல்லதும்மா. மாத்தியோசி குழுமத்தினுடைய ஆஹ் நிறுமத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், ஆஹ் ஒருங்கிணைப்பாளர் வசந்திராமன் அம்மா அவர்களுக்கும், ஆஹ் நம்முடைய முத்தான கருத்துக்களை இடையிடையே கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நடுவர் ஐயா அவர்களுக்கும், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய மாலை நேர இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். எல்லாரும் நல்லா பேசினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஆனா நிறைய விஷயங்களை அவங்க மறந்துட்டாங்க. ஆஹ் இன்னைக்கு பேசினவங்கல்ல நிறைய விஷயங்களை மறந்துதான் பேசினாங்க. நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஈன்ற பொழுதின் பெரிதுவ பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு ஒரு மகன் நல்லவன் அப்படிங்கிறத ஒரு தாய் கேட்டு அவ ரொம்ப ஆனந்தப்படுவாளாம். இப்போ அந்த மகன் நல்லவன்றதை கேட்கும் போது அவன் ஆனந்தப்படுற அந்த விஷயம் வந்து எப்படி வருது? ஒரு அறிவினுடைய ஒரு அறிவினுடைய ஒரு விஷயமா அது வர்றது கிடையாது. அந்த அம்மாவுடைய வளர்ப்பினாலும் அந்த உறவுகளுடைய வளர்ப்பினாலும் அவனுடைய சூழ்நிலைகளாலும் அவன் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களாலும் மட்டும்தான் அவனால அந்த விஷயங்களை சாதிக்க முடியுது, பெற முடியுது. வெறும் கல்வியால மட்டுமே எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறது என்னால ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது, அஹ் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், அறிவியல் வளர்ச்சி வந்துருச்சு, தொழில்நுட்ப வளர்ச்சி வந்துருச்சு, அறிவியல் முன்னேற்றங்கள் வந்துருச்சு, எல்லாமே நிறைய அளவுக்கு அதிகமாவே அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்களுடைய அறிவு பெருக்கம் மிகுந்து போயிடுச்சு. நான் எதுவுமே மறுக்கவில்லை. திருச்சி மாணவி கூட ஆஹ் ஒரு ராக்கெட் ஒரு ராக்கெட்டை தயார் செய்து ஏவியதும் ஐஐடி மாணவர்கள் ஏவியதும் ஒரு அறிவினுடைய பெருக்கம் தான். இதை மறுக்கவே இல்லை. அவர்கள் அறிவினுடைய பெருக்கத்தால் மிக உயர்ந்த இடத்திற்கு அவர்கள் சென்றார்கள். இதை யாருமே மறுக்க முடியாது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு அடித்தளம் எது?
இதற்கெல்லாம் பவானி அவர்கள் கூறினார்கள், பவானி அம்மா அவர்கள் கூறினார்கள், ஆஹ் அறிவுனுடைய அறிவு இருந்தால்தான், கல்வி கற்றால்தான் அறிவு வளரும், அதன் மூலமாகத்தான் அவர்கள் வந்து ஒரு ஐஐடியில ஐடியில வேலை செய்ய முடியும், ஒரு தொழிலில் வேலை செய்ய முடியும் என்று சொன்னார்கள். ஐயா சேகர் ஐயா அவர்களும் சொன்னார்கள், மருத்துவராவது ஆசிரியர்களாவது எல்லாருமே சொன்னாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு அவர்களுடைய அறிவு என்பது ஒரு அவங்க அறிவு என்பது ஒரு உயர்ந்த மாளிகை. அறிவு என்பது ஒரு உயர்ந்த மாளிகை. அதில் ஒவ்வொரு அடுக்குகள் வந்து அவங்க மருத்துவர், ஆசிரியர், அந்த தொழில் தொழில் புரிபவர், அப்புறமா தொழில் அதிபர் என்று எல்லாம் ஒரு ஒரு அடுக்குகளாக இருக்கட்டும். ஆனால் அந்த அறிவை பெறுவதற்கு கூடிய அந்த அடித்தளம் என்பது மிக ஒரு பக்குவமான முறையில், ஒரு நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளைகளால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அந்த மா அந்த உயர்ந்த அந்த அறிவு என்கின்ற அந்த மாளிகையினுடைய அடித்தளம் அவர்களுடைய நல்ல வளர்ப்பு முறைகளாலும் அந்த உறவு முறைகளாலும் கொடுக்கப்பட்டதே என்பதை நான் நான் இங்கு பதிவு செய்கின்றேன். அப்புறம் நிறைய பேர் பாட்டெல்லாம் பாடியெல்லாம் சொன்னாங்க. அப்ப எங்களுக்கும் அந்த மாதிரி பாட்டுங்கெல்லாம் நிறைய இருக்கு. அன்னையிடம் நீ அறிவை வாங்கலாம், தந்தையம் ஆஹ் தந்தையிடம் அன்னையிடம் நீ ஆஹ் அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இந்த அப்புறம் இதையெல்லாம் இருந்தால்தான் அனைத்தையும் வாங்க முடியும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பித்தான் இருக்கின்றது. நல்ல நல்ல பிள்ளைகளால மட்டும்தான் நல்ல அறிவை வளர்த்துக் கொள்ள முடியும். ஒரு ஒரு நல்ல பிள்ளை ஒரு அனைத்து உறவுகளாலும் தாத்தா, அம்மா, அப்பா, பாட்டி, அத்தை, மாமா என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளுடைய புரிதலை அவர்கள் வளர்த்து கொண்டால் மட்டும்தான் ஒரு சமூகத்தில் ஒரு சிறந்த மனிதராக வர வர முடியும். ஒரு சிறந்த குடிய ஒரு குடும்ப தலைவராக வர முடியும். ஒரு சிறந்த குடி ஒரு குடும்ப தலைவர் அந்த தெருவில் ஒரு சிறந்த ஒரு சிறந்தவராக வர முடியும். ஒரு தெருவை ஒரு சிறந்தவராக வரும் வரக்கூடியவர் ஒரு ஊரில் ஒரு சிறந்தவராக இருப்பார். ஒரு ஊரில ஊரில் அந்த ஊரே ஒரு சிறப்பாக இருந்தால் ஒரு சமுதாயம் சிறப்பாக இருக்க முடிகிறது. ஒரு நல்ல சமுதாயம் தான் ஒரு சிறந்த நாடாக அமைகிறது. ஆகவே நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பித்தான் அந்த நாடே இருக்கிறது என்று சொல்லி வெறும் ஆஹ் கல்வினால மட்டுமே, வெறும் நாம் கற்ற கல்வியை மட்டுமே வைத்துக் கொண்டு நாம் அனைத்தையும் பெற முடியாது. கல்வியால் அனைத்தும் கிடைக்கின்றது. நம்முடைய கூகுள் பிளே ஓபன் பண்ணி நம்ம கூகுள் மீட்ல பேசுறதுக்கும் நம்முடைய அறிவு தேவைப்படுகிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த இடத்தில் அமர வைத்த நம்முடைய அப்பா, அம்மா, நம்முடைய உறவுகளை நாம் மறுக்கவே முடியாது. இதை யாரேனும் நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதை மனதில் வைத்துக் கொண்டு நம் நடுவர் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை கொடுப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த மாலை நேரத்தில் நமக்கு இந்த முத்தான அழகான ஒரு வாய்ப்பை கொடுத்த அம்மா யாதவராணி அம்மா அவர்களுக்கும் வசந்திராணி வசந்திராமன் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்களுடைய பேச்சு வந்து உண்மையாகவே ஒவ்வொரு கருத்துக்களும் சரி, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு மட்டும்தான் பாட்டு இருக்கா, எங்களுக்கும் பாட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த தோரணை எல்லாமே ரொம்ப நல்லா அழகாக ரசிக்கும்படியாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி அம்மா. உங்களுடைய உரை வந்து முதல் முதல்ல நம்மளுடைய தளத்தில் உங்களுடைய முதல் பதிவு முத்தான பதிவாக அமைஞ்சது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் தொடர்ந்து நம்ம தளத்தில் பயணிச்சுட்டே இருங்கம்மா. ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா, நம்ம அம்மா வந்து எப்படி பேசுனாங்க, அவங்க எடுத்துக்கிட்ட தலைப்புக்கு எவ்வளோ உருக்கமாக ஒரு உன்னதமாக பேசுனாங்கன்னு சொல்லுங்க ஐயா.
அவங்க எல்லாம் நீங்க பேசிட்டு இருங்க, நான் அருமையா ஒரு பாடல் உதாரணமா சொல்றேன்னு சொல்லி ரொம்ப பிரமாதமான ஒரு பாடலை பண்ணாங்க. அத நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி அவன் சொன்னவங்க சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அது சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம்னா அதுக்கு யாரு காரணம்? பெற்ற தாய் தானே, தந்தை தானே. அவங்க இல்லைன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஏது? அப்ப நாம வந்து அந்த அன்பும் உறவும் இருந்தால்தான் அது அறிவின் பெருக்கத்தை நோக்கி போகும். அதனாலதானே நீங்க பெரிய பதவி அடைகிறீங்க, நல்ல வளர்ப்பு வர்றதுனால குடும்ப தலைவராகிறீங்க, மந்திரி ஆகிறீங்க, பஞ்சாயத்து தலைவராகிறீங்க. என்னென்ன அவங்க உதாரணம் சொல்றாங்க, ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. அதாவது இந்த சமுதாயம் நமக்கு உறுதுணையா இருக்குதோ இல்லையோ, ஆனா உறவுகள் தான் உறுதுணையா இருக்குது. அந்த உறவுகள்ங்கிறது வந்து நாம அறிவுங்கிற மாளிகைக்கு படிக்கட்டாக இருப்பவர்கள் நம் உறவுகள், நம் சொந்தங்கள், நம் பந்தங்கள். அவங்களோட உறவுகள்னாலதான் அவங்க தூக்கி பிடிக்கிறாங்க நம்மள. நாம் அதனாலதான் இத்தனை வளர்ச்சியெல்லாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்துக்கு ரொம்ப அருமையா அவங்க வா-, வாதிட்டு இருக்கிறாங்க. அந்த சிறப்பா பாடிய அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்குவோம். நன்றிம்மா, ரொம்ப சிறப்பா பா-, பேசியிருக்கீங்க.
நன்றி, நன்றி, நன்றி ஐயா.
நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. அம்மாவுடைய பேச்சுக்கு நீங்கள் நல்ல விதமாக கருத்து சொன்னீங்க.